ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உலகின் மிக சக்தி வாய்ந்த நாடுகளில் எந்த நாடு டாப் 10ல் இருக்குது, அதில் இந்தியாவிற்கு எந்த இடம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, உலகில் மிக வல்லரசு நாடுகள் எதை வச்சு வல்லரசு நாடுகள் அப்படின்றத சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு நாட்டோட பொருளாதாரம், அரசியல் செல்வாக்கு, சர்வதேச கூட்டணி, இராணுவ பலம் மற்றும் ஆற்றல் மிகுந்த சக்தி, தொழில்நுட்பம், நிதி மற்றும் பொழுதுபோக்கு, இதெல்லாம் எந்த நாட்டில் அதிகமாக செல்வாக்கு இருக்கோ, எந்த நாட்டில் அதிகமாக இந்த பொருளாதாரம் இந்த மாதிரி நம்ம சொன்னது எல்லாமே அதிகமாக இருக்கோ, அதைத்தான் வந்து ஒரு வல்லரசு நாடாகவும் அல்லது மிக சக்தி வாய்ந்த நாடாகவும் இருக்குன்றத நம்மளுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப் 10 அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, அதாவது டாப் 10ல், அதாவது 10வது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சவுதி அரேபியாவை தொடர்ந்து UAE, அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படின்றது வந்து 10வது இடத்துல இருக்குது. இது எதை பேஸ் பண்ணி 10வது இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாட்டோட பொருளாதாரம், ஏற்றுமதி, பொழுதுபோக்கு ஆகியவற்றை சிறந்திருக்கிறதுனால இதுக்கு 10வது இடம் கொடுத்துருக்காங்க. 9வது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடான சவுதி அரேபியா தாங்க 9வது இடத்துல இருக்குது. இதுக்கு எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, எண்ணெய் உற்பத்தியில் பொழுதுபோக்குலையும் சரி மற்றும் வணிக ரீதியாகவும் சரி அதிகமாக இதில் உற்பத்தி செய்கிறதுனால சவுதி அரேபியாவுக்கு 9வது இடம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மிக வலிமையான நாடாகவும் இந்த நாடு இருக்குது. அதுக்கப்புறம் 8வது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம ஜப்பான் தாங்க. ஜப்பானில் எதை பேஸ் பண்ணி ஜப்பானுக்கு 8வது இடம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சிப் உற்பத்தி மற்றும் AI, மின்சார வாகனம், தொழில்நுட்பம், இதுக்கெல்லாம் பேர் போன ஊர் தாங்க நம்ம ஜப்பான். இதுக்கு வந்துட்டு தான் 8வது இடத்த கொடுத்துருக்காங்க. 7வது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இது ஐரோப்பியா ஒன்றியத்தின் ஒட்டுமொத்த யதார்த்தமைக்கு பங்களிக்கிறது இந்த நாடு வந்துட்டு. அது 7வது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஜிட்டலுக்கும் பசுமை ஆற்றலுக்கும் இராணுவத்துலேயும் அல்லது தொழில்லையும் சரி ரொம்ப ஒரு முக்கியமான நாடாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃப்ரான்ஸுக்கு 7வது இடத்த வந்துட்டு ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6வது இடம் எந்த நாடு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சவுத் கொரியா தாங்க. சவுத் கொரியா வந்துட்டு எதை பேஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சுற்றுலாத்தலங்கள், பொருளாதாரம், பொழுதுபோக்கு ஆகியவற்றை முன்னுரிமையாக வச்சு இந்த இதுக்கு 6வது இடத்த வந்துட்டு சவுத் கொரியாவுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 5வது இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இங்கிலாந்து தான். இங்கிலாந்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுற்றுலா, பொழுதுபோக்கு, பொருளாதாரம், இராணுவம் ஆகிய அனைத்துலேயும் சிறந்து விளங்குறதுனால நம்மளுக்கு இங்கிலாந்துக்கு வந்து 5வது இடத்த கொடுத்துருக்காங்க. 4வது இடம் எந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா ஜெர்மனுங்க. ஜெர்மனியில் வந்துட்டு பசுமை, டிஜிட்டல் மற்றும் ஓவரால் ஸ்போர்ட்ஸுக்கு சாம்பியனான நம்ம ஜெர்மன் தாங்க நாலாவது இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. மிக சக்தி வாய்ந்த வலிமையான நாடாகவும் இருக்குன்றதுக்காண்டி நாலாவது இடத்த கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது இடம் எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ரஷ்யா தாங்க. நம்ம இந்தியாவோட மிக நட்பு நாடான ரஷ்யாவுக்கு தான் மூன்றாவது இடம் இதில் இருக்குது. இதுக்கு எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா புவிசார், அப்புறம் செல்வாக்கு, இராணுவ வலிமை, பொருளாதாரம், இவை எல்லாத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரஷ்யா பேர் பெற்று போன ஊருங்க. இதுக்கு தான் மூணாவது இடம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இடம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சைனா தாங்க. சைனாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எதை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா AI, 5G, பொருளாதாரம், இராணுவம், அரசியல் ஆகிய எல்லாத்துலேயும் முன்னணியாக வைக்கிறதுனால சீனாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வளர்ந்த நாடு என்ற பதவியும் இரண்டாவது மிக சக்தி வாய்ந்த நாடுகளில் இரண்டாவது நாடாக கருதப்படுதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு முக்கியமான நாடு அமெரிக்கா. அமெரிக்கா தான் நம்மளுக்கு முதல் வலிமை வாய்ந்த நாடாக இருக்குது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொழில்நுட்பம், இராணுவம், அணு ஆயுதம், நிதி, பொழுதுபோக்கு, அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அரசியல் செல்வாக்கு, சர்வதேச கூட்டணிகள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக மிக அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம அமெரிக்காவுக்கு ஃபஸ்ட் இடம் கொடுத்துருக்காங்க. இதில் இந்தியா எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 12வது இடத்துல வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இராணுவம், அப்புறம் அரசியல், பொருளாதாரத்தில் ஓரளவு வளர்ச்சியில் இருக்கிறதுனால நம்மளுக்கு 12வது இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகளாவிய அந்தஸ்தில் வந்துட்டு நம்மளுக்கு இந்தியா வந்து உள்நாட்டு உற்பத்திலையும் சரி, வெளிநாட்டு உற்பத்தி அடிப்படையிலையும் சரி, நம்மளுக்கு உற்பத்தி ரீதியாக போயிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்தியா வந்து 5வது இடத்துல தாங்க இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.